ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சீனுவுக்கும் சாருவுக்கும் எப்படியாவது கல்யாணம் நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே மும்முரமாக இருந்துட்டா. கண்டிப்பாக மாயா சும்மா இருக்க மாட்டா. மாயா எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக அவள் எந்த வழியிலையாவது ஏதாவது முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பா. அதனால அவளுக்கு சரியான வந்து ஒரு செக் வச்சாதான் அவள் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ மாயாவுக்கு அவங்க பெரியமான தான் உயிர். ஏற்கனவே வந்து அண்ணி கோயிலுக்கு தான் போயிருக்கிறாங்க. அதனால வந்து அண்ணியை நம்ம கஸ்டடியில் நம்ம தூக்கிட்டு கொண்டு நம்ம மறைச்சு வச்சுட்டோம்னா சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம கஸ்டடியில் இருக்கணும். அப்போந்தான் மாயா நம்ம வழிக்கு வருவா அப்படின்னு பத்மா வந்து மகாலிங்கத்தை ஒரு திட்டத்தை போட்டிருந்தாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க தனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தனா, அவங்க என்னதான் பண்ணினாலும் சரிதான், கண்டிப்பா நம்ம நினைக்கிறதா நடக்க போகுது, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாயா அனுப்புனாங்களா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வராங்க. மேடம் அடுத்ததான் நாங்கள் என்ன பண்ணணும், அதாவது நாங்கள் தான் உண்மையான மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்க பெரியப்பா நம்பிட்டாரு, அதனால இந்த கல்யாணத்துக்கும் வந்து சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ அடுத்ததான் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாயா வந்து சொல்றாங்க, என்ன என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ சொல்கிறேன். ஆனால் எங்கள் அத்தை பத்மா வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கும்போது சரிதான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ மாயா வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு தனா, அந்த கல்யாணம் நடந்து முடிகிறது வரைக்கும் இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கண்டிப்பாக நம்ம வெளியே விட்டுறக்கூடாது, இவங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து தனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ சாருவை தான் வந்து காட்டுறாங்க. என்ன சாரு, கல்யாணம்னா முடிவாயிடுச்சு போலுக்கு, உனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சாரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் மாயா, என்ன இருந்தாலும் சரிதான், எனக்கு சீனு கிடைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுது, உன் வாழ்க்கையாவது சந்தோஷமா இருக்கட்டும், அதனால தான் நான் வந்து கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் நீ மாப்பிள்ளைய பார்க்கவே முடியல, உனக்கு கண்ணு தெரிஞ்சிருந்தா மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்ப, ஆனா வந்து உனக்கு கண்ணு தெரியாதனால மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு உனக்கு தெரியல அப்படிங்கும்போது உடனே பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டுதான் நடப்பா, மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் சரிதான், அவ கல்யாணத்துக்கு சம்மதிப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து மாயா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு சாருவை என் மருமகள் ஆக்கலான்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், என் கனவை தான் எல்லாமே வந்து தகர்த்து எரிஞ்சிட்டி அப்படின்னு சொல்லும் போது அதனால என்னத்தை இப்போ கூட சீனுவுக்கு சாருவை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, நான் சும்மா ஜோக்குக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நல்ல வேளை நம்ம திட்டத்தை தான் அவ கேட்டுட்டாலன்னு சொல்லிக்கிட்டு பயந்துட்டு அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க மாயா கிட்ட, இங்க பாரு மாயா, என்ன இருந்தாலும் சரிதான், சீனு மாமா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டது உண்மைதான், ஆனா எப்போ அவர் ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அதுக்கு பிறகு நான் அவரை மறந்துட்டேன், அதனாலதான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொல்லிட்டேன். நான் கல்யாணம் பண்ணாம இருந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து அது உனக்கு பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கும், அதனாலதான் நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன். மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் முடிவெடுத்துட்டேன், எப்படியும் அத்தை வந்து எனக்கு நல்ல மாப்பிள்ளையா தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம், உன் விஷயத்தில் கண்டிப்பாக அத்தை வந்து நல்ல முடிவாக தான் எடுப்பாங்க, அதனால நீ கவலைப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே வந்து மாயா போனதுக்கு அப்புறமா சாரு வந்து பத்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்த இவ பேசுறதுல ஏதாவது உள்ளர்த்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லும் போது அவ என்ன அர்த்தத்தினாலும் வச்சுக்கிட்டாலும் சரிதான், ஆனா அந்த கல்யாணம் நடக்கிறது நடக்க தான் போகுது, ஆனா கண்டிப்பா இவ வந்து ஏதாவது ரூபத்துல நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கறது மட்டும் உறுதி அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஃபோன் ரிங்கா வர சவுண்டு கேட்குது. உடனே வந்து ஃபோனை எடுக்கிறதுக்காக போகும்போது ஜானகி தான் ஃபோன் பண்றாங்க. சொல்லுங்க அண்ணி, எப்போ வாரீங்க கோயில இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் நாளைக்கு வாரமா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா எல்லாரும் வீட்டில் நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமா அண்ணி நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கிறீங்களா, நீங்க மட்டும் கோயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆமா நான் வந்து அதாவது நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த பூஜையை பண்றதுக்காக தான் வந்தேன், எல்லாரையும் கூப்பிட்டு நான் போகணும்னா கண்டிப்பா ஆள் ஆளுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க, அதனால தான் நானே போய் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் சரி நான் நாளைக்கு வந்துடுவேன்னு சொல்லிக்கிட்டு சொல்லிருங்க அப்படிங்கும்போது உடனே வந்து பத்மாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மாவுக்கு வந்து ஜானகி பேசிட்டு ஃபோனை வச்சதுமே அவங்களுக்கு வந்து நினைக்கிறாங்க, ஆமாம் இது எப்படி இருந்தாலும் சரிதான், சீனுவுக்கும் சாருவுக்கும் நல்லபடியாக நம்ம கல்யாணத்தை முடிக்கணும்னா இந்த மாயா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை கண்டிப்பாக நம்மளுக்கு பண்ணுவா, அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இவளை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும்னா அண்ணியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா பத்மா வந்து யோசனை பண்ணிக்கிட்டே ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து சாரு கேட்குறாங்க, என்னத்தை யாரு ஜானகி பெரியம்மாவா பண்ணாங்க அப்படிங்கும்போது ஆமாம் அண்ணி தான் ஃபோன் பண்ணுனாங்க, நாளைக்கு வாராங்களா அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து பத்மா வந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது சாரு கேட்குறாங்க, சரி அதுக்கு ஏன் அப்படி யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இல்லை எனக்கு ஒரு யோசனை வருது, எப்படியாவது வந்து உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணும்போது மாயா கண்டிப்பாக விட மாட்டா, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவா, ஆனால் ஜானகி அண்ணியை வச்சு தான் மாயாவை நம்ம மடக்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்களுடைய திட்டத்தை சொல்கிறாங்க. ஜானகி அண்ணி நாளைக்கு கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களா, இந்த விஷயம் வந்து வேற யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும், அதனால ஜானகி அண்ணியை தூக்கிட வேண்டியது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஜானகி பெரியமையாவையா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா எனக்கு வேற வழி தெரியல, ஜானகி அண்ணியை தூக்கிட்டு அவங்கள வச்சுதான் நம்ம மாயாவை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வர முடியும், ஏன்னா அவளுக்கு தன்னுடைய பெரியமானா அவளுக்கு ரொம்பவே உயிர், அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒண்ணுன்னா இவளால தாங்கிக்க முடியாது, அதனால நம்ம ஜானகி அண்ணியை வச்சுதான் நம்ம வந்து சீனுவுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாரு சொல்றாங்க, இங்க பாருங்கத்தை நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா அவங்கள தூக்குனது நீங்க தான் மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் அப்படிங்கும்போது அது கண்டிப்பா யாருக்கும் தெரிய வந்து தெரிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா மாயா வந்து லேஸ்பட்டவ கிடையாது, அவ கண்டிப்பா வந்து சீனுவை உன் கழுத்துல தாலி கட்ட அவ விடவே மாட்டா, அதனால ஜானகி அண்ணியை நம்ம கஸ்டடியில கொண்டுட்டு வந்துட்டோம்னா அவ தன்னுடைய பெரியமாவுக்காக அவ எதனாலும் விட்டு கொடுக்க தயாரா இருப்பா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாரு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணதுமே இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சம்மந்தியம்மா நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த விஷயம் மட்டும் உங்கள் குடும்பத்துக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படிங்கும்போது நம்ம செஞ்சதா எப்படி தெரிய போகிறோம், கண்டிப்பாக தெரியாது. ஆனால் அவங்கள வச்சு தான் சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லவும் உடனே மகாலிங்கம் சொல்கிறாங்க, நீங்கள் போடுற திட்டம்லாம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கும்போது இதை கண்டிப்பாக நீங்கள் தான் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரிட்டு இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், பத்மா சொன்னது ரொம்பவே கரெக்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரியை வந்து பத்மா தான் இந்த மாதிரிக்கு தூக்க சொல்லியிருக்கிறா. அப்படியே பிடிப்பட்டாலும் பத்மாவோட பேர் தான் வெளியே வரும். அப்படி இருக்கும்போது பத்மா தான் இதை பண்ணுனாங்கிறது விஷயம் வந்து ரகுராமுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த குடும்பமே ரெண்டாக உடஞ்சி போயிடும். இது நம்மளுக்கு நல்லா சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து இந்த திட்டத்துக்கு சம்மதிக்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா ஜானகியை தூக்குறதுக்காக அவங்க எல்லாருமே வந்து ஒரு திட்டத்தை போடுதாங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விஷயம் எல்லாமே மாயாவுக்கு தெரிய வருமா, அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.